அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் கர்னியா ப்ளஸ் மட்டும் தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறேன். இதில் பெருக்கல் முறையில் 698 யூஸ் பண்ணி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 854 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 854 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 596 092. இதில் முதலுக்கு நம்பர் 596 நோட் பண்ணிக்கிறோம். 596. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 929. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 929 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 929 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 648 442. இதில் முதலுக்கு நம்பர் 648 நோட் பண்ணிக்கிறோம். 648. ஆறாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 460. நாலாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 460 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 460 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 321 080. இதில் முதலுக்கு நம்பர் 321 நோட் பண்ணிக்கிறோம். 321. அடுத்து பார்த்தீங்கன்னா 857 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 857 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 598 186. இதில் முதலுக்கு நம்பர் 598 நோட் பண்ணிக்கிறோம். 598. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 299. ஒன்பதாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 299 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 299 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 208 702. இதில் முதலுக்கு நம்பர் 208 நோட் பண்ணிக்கிறோம். 208. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 237. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 237 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 237 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 165 426. இதில் முதலுக்கு நம்பர் 165 நோட் பண்ணிக்கிறோம். 165. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 063. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 063 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 063 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 439 74. இதில் முதலுக்கு நம்பர் 439 நோட் பண்ணிக்கிறோம். 439. நாலாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 432. நாலாம் நம்பர் ஏ போலியும் மூணாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 432 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 432 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 301 536. இதில் முதலுக்கு நம்பர் 301 நோட் பண்ணிக்கிறோம். 301. 01 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 501. 0 பார்த்தீங்கன்னா பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 501 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 501 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 349 698. இதில் முதலுக்கு நம்பர் அதாவது 349 நோட் பண்ணிக்கிறோம். 349. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 356. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 356 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 356 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 248, 488. இதில் முதலுக்கு நம்பர் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 248. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 621. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 621 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 621 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 433, 458. இதில் முதலுக்கு நம்பர் 433 நோட் பண்ணிக்கிறோம். 433. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 148. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 148 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 148 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 103, 304. இதில் முதலுக்கு நம்பர் 103 நோட் பண்ணிக்கிறோம். 103. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 809. 0 பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 809 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 809 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 564, 682. இதில் முதலுக்கு நம்பர் 564 நோட் பண்ணிக்கிறோம். 564. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 400. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 400 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 400 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 279, 200. இதில் முதலுக்கு நம்பர் 279 நோட் பண்ணிக்கிறோம். 279. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 522. ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 522 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 522 பெருக்கல் 698 கால்குலேட் பண்ணோம்னா 364, 356. இதில் முதலுக்கு நம்பர் 364 நோட் பண்ணிக்கிறோம். 364. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா கர்னியா ப்ளஸ் மட்டும் தனியாக பிரிச்சு எழுதி இதில் பெருக்கல் முறையில் 698 யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிங்கிள் போலியும் டபுள்ஸ்லேயும் மேட்ச் ஆகிருக்குங்க. பாருங்கள், 929 ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆகிருக்கு. 460 நாலாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் மேட்ச் ஆகிருக்கு. 299 ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆகிருக்கு. 432 4 3 மேட்ச் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் நிறைய எண்கள் மேட்ச் ஆயிருக்கு. 522 ரெண்டாம் நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆயிருக்கு. ஏகப்பட்ட எண்கள் மேட்ச் ஆயிருக்கு. முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா 1/5/2025 கர்னியா ப்ளஸ் 571வது ட்ரா. கர்னியா ப்ளஸோட பழைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 522. பழைய ரிசல்ட்டையுமே ட்ரா நம்பரையும் வச்சு கர்னியா ப்ளஸோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னா ஏ போர்டில் 0 3, பி போர்டில் 8 6, சி போர்டில் 2 1, ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 5 8.
பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 082, 081, 061, 062, 361, 362, 382, 381. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது 280, 283, 263, 260, 163, 160, 183, 180. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது 802, 801. அடுத்து பார்த்தீங்கன்னா 832, 831. அடுத்தது 631, 632, 602, 601. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. 263, 832, 180. அடுத்து பார்த்தீங்கன்னா 062. அடுத்து பார்த்தீங்கன்னா 632. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள். 601 இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது எதிர்ப்பாங்க பாருங்கள் 08. அடுத்து பார்த்தீங்கன்னா 36. அடுத்து பார்த்தீங்கன்னா 06. அடுத்தது 38, 80, 63, 60, 83. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா 82, 61, 62, 81, 28, 16, 26, 81, 18. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா 02, 31, 32. அடுத்து பார்த்தீங்கன்னா 01, 20, 13, 23, 10, 02. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போல் 5 8. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருங்க நண்பா. நன்றி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.